எங்கே சாமி போயிட்டு வர்ற?
கவரிங் நகை இருக்குதுல்ல, கவரிங் நகை 100 ரூபா செயின் விற்றுட்டு வர்றார்ல, அந்த ஐயா முன்னால் இருந்தார்.
ஆமாம். ஆமாம். சரி.
அவர் கூட எல்லாம் பொம்பளை பேசிகிட்டு இருந்தாங்க.
என்ன பேசுனாங்க?
அவங்க குடும்பம் என்ன, குழந்தைங்க எத்தனை, சம்சாரமெல்லாம் இருக்குதா என்னன்னு கேட்டாங்க.
ஆஹா. ஓ, கேட்டாரா? சரி.
ஆமாம், எல்லாம் பொம்பளைங்கெல்லாம் 4-5 பேர் கேட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்ததை பார்த்து சரி நானும் போய் கூட நின்று பார்த்துட்டு வந்தேன்.
ஆ. ஆ. நீ ஒரு 4 செயின் எட்டு வர வேண்டியதானே?
எடுக்கலாம்ப்பா, ஒரு கஷ்டத்துக்காக எல்லாத்துக்குமே பார்த்துட்டு கடைசியில் நான் எனக்கும் உனக்குன்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் வியாபாரம் ஆகிட்டு தான் வந்திருக்குது.
ஆ. சரி சரி. ஆ. என்ன சொன்னார் அவர்?
இப்போது பொம்பளைகள்லாம் கேட்டாங்க, சம்சாரமெல்லாம் இருக்குதாம்மா, 4 பசங்களாம்மா அவங்களுக்கு, 4 பசங்க.
ஆ. 4 பசங்க. சரி, தப்பு இல்லை. ஆ.
ஆமாம், 4 பசங்களாக இருந்து இவருக்கு 75 வயசு இப்போது.
சரி.
அது இந்த சூட் கேஸ்லேயே எடுத்துகிட்டு கவரிங் நகை விற்கிறாங்கல்ல, அப்படித்தான் போகிறாரு.
ஆமாம். சரி. ஆ ஆ.
வண்டியும் கூட இல்லை, நடந்தே போகிறாரு.
வண்டியும் கூட நடந்தே போகிறாரு.
அங்கங்கே பஸ் ஏறிக்கு வராட்டிருக்குது 75 வயசில்.
ஆ ஆ ஆ.
இவர் என்ன பண்ணார், சின்ன வயசுலலாம் கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணிட்டார்.
ம். ஆ.
பசங்களையும் நல்லா படிக்க வச்சு அவங்கவுங்கள செட்டில் பண்ணிட்டார்.
சரி, அவங்க நல்லா இருந்தால் சரி, அப்புறம் என்ன அதுக்கு மேலே 75 வயசுக்கு மேலே இருந்தப்ப.
அதனால் இவங்களுக்குன்னு வைக்காம விட்டார், இவங்களுக்குன்னு சேர்த்து வைக்காம விட்டார்.
ஆ. 4 வயதில் படிக்க வச்சு பொருளாக சம்பாரித்து படித்து வைக்கிறத பெரிய பாடு. இன்னும் இதில் வேறு இவருக்கு சேர்த்து வைக்கலன்னு நீ கவலைப்படுற.
அது
பா, அவங்க 4 பேர் 4 பேர் பார்த்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா?
சேர்த்து வைக்கலினா அது எப்படிங்கண்ணா 4 பேரும் பார்த்து பண்ணாமல் தான்.
ஆ. அம்போன்னு விட்டாங்க.
அப்பா இல்லை, அதான் அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம்.
ஆ. ஓ, சரி சரி சரி. ஆ.
அப்பா ஒரு பையன் வீட்டில், அம்மா ஒரு பக்கம் வீட்டில்.
ஆ, அம்மா ஒரு வீட்டில். பரவாயில்லையே ரொம்ப. ஆ.
வேணால் ஒரு 2 பேர் நாம் அப்படி பார்க்குறாங்க. அது 2 பேர் சுத்தமாக பார்க்கலன்ட்டாங்களாமா.
ம், சரி.
அப்புறம் பெரிய பையனும் கடைசி பையனும் மட்டும் என்ன பண்ணாங்க, நாங்கள் வேணால் பார்க்குறோம், ஆனால் ஆளுக்கு ஒவ்வொரு வீட்டில் தான் இருக்க முடியும் அப்படின்னு அதுவும் ஒரு வருஷம் இருந்து பார்த்துருக்குறாங்க.
ம். ம். ஒன்றும் ஒத்து வரல.
ஒரு வருஷம் இருந்து பார்த்துட்டு அவங்களுக்கே மனசுக்கு பிடிக்கல.
ம்.
எப்படி இவங்க 40 வருஷம் எல்லாம் ஒன்றா இருந்திருக்கிறாங்க.
சரி.
அப்புறம் கடைசியில் பிரிஞ்சு வயசான காலத்தில் பிரிஞ்சு இருக்கிறது அது ஒரு கஷ்டம்.
இப்போ புரியும். ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அங்கிருந்தால் அந்த மருமகளுக்கு ஒத்து வர மாட்டேங்குது, இந்த மாதிரி இதே பிரச்சனையாக இருந்தது. சரி நாம் நம்ம வந்து இனி தனியாக இருக்குது, இவங்க கூட இருக்கிறதுக்கு தனியாக இருந்துக்கிறது நல்லது தான் அப்படின்ட்டு 2 பேரும் முடிவெடுத்து வெளியே வந்துட்டாங்க.
சரி. ம். அப்படின்னு. ஆ. சொல்லாமையே வந்துட்டுருப்பாங்க.
வெளியே வந்து தான் இந்த கவரிங் சொல்லாமல் வந்ததுன்ட்டு இல்லை, லெட்டர் எழுதி வச்சுட்டு வெளியே வந்துட்டேன், எங்களை தேட வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டாங்களாமா.
ஆஹா. ம். தேட வேண்டிய. சரி சரி. ஆ.
அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, 2 பேர் வெளியே வந்துட்டாங்களா.
ம் ம்.
அப்புறம் இது இவருக்கு சின்ன வயசுலேயே தொழில், இந்த நகை விற்கிற தொழில், கவரிங் நகை விற்கிற தொழில் தான், அதை பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு.
ம் ம்.
அப்புறம் அது இப்போ வயசான காலத்துலேயுமே அதை பண்ணிவிட்டு அவங்களுக்கு சாப்பாட்டு செலவுக்கு அளவாக வந்துடுதாமா.
ம். ம். சரி.
ஒவ்வொரு நாள் வராமையும் இருக்குது.
ம்.
அதில் வந்து இப்போ என்ன பண்ணுறாரு, அப்போல்லாம் விட்டுட்டார் சேமித்து வைக்காம.
ம். ம்.
இப்போ வயசான காலத்தில் ஒரு 50 ரூபாயினாலும் ஒரு நாளைக்கு எடுத்து வச்சு அது ஒரு சீட்டாட்டம் போட்டு வர்றாராமா.
ம். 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 சரி.
சம்சாரமாக தான் கேட்டு, இந்த சீட்டு போட்டு யாருக்கு கொடுக்க போகிறப்பா அப்படின்னு.
ம். ம். ம்.
சரி, நான் செத்து போனேன்னா உனக்கு ஏதோ ஒரு 15 வேணும், அதுபோக இந்த அவங்கள கொண்டு போய் அடக்கமெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த செலவும் பசங்க ஏற்றுக்கிறாங்க.
ம். ம். ஆமாம்.
அந்த செலவை அவங்க ஏற்றுக்கவே வேண்டியதில்லை.
ம். ம்.
நம்ம காசுலேயே செலவு பண்ணிட்டு நம்ம சேர்த்தி வச்சுக்கலாம்.
ம்.
அதுக்காக அந்த பசங்க அந்த செலவுமே பண்ண வேண்டாம்.
ம்.
நம்ம கையில் இருக்கிறத அவங்க போட்டு நல்லா செய்யட்டு, அவங்களுக்கு இந்த சிரமம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களாமா.
ம். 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 ம்.
அதை பார்த்துட்டு இந்த பொம்பளைங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருந்திருக்குது.
சரி. ம். ம்.
அதனால் ஆளுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து ஒரு செயின் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. செயின் வளையல் இதெல்லாம் வாங்கணுன்ட்டு அவருக்கு ஒரு வியாபாரம் ஆகணுன்ட்டு பக்கத்துலையெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். நீயும் பண்ணிட்டு வந்துட்ட.
சரி, என்ன பண்ணுறது இப்போ வயசு.
சரி, தப்பு இல்லை, தப்பு இல்லை. இதெல்லாம் ஒரு நல்ல காரியம்தான், பண்ணலாம். அப்புறம் 75 வயசு கிழவனுக்கு அப்புறம் என்ன தானம் கொடுக்குறத விட இந்த மாதிரி அவர் ஒரு வியாபாரம் பண்ணுறாருன்னா அது பெருமை.
சரி, ஒரு வியாபாரமாக இருக்குதே அப்படின்ட்டு அவங்க சொல்கிறத பார்த்தா மனசுக்கு கஷ்டமாக இருக்குதே அப்படின்ட்டு.
பெரிய பண்ணுறது பண்ண வேண்டியதுதான். ஆ. இதில் கஷ்டப்படுறதுக்கெல்லாம் இந்த காலத்தில் எல்லாமே இதெல்லாம் சர்வசாதாரணமாக தெரியுது எல்லாத்துக்குமே.
அதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கிறதானுங்க ஐயா, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ. அது இருக்குது. ஆ.
அப்புறம் என்ன பண்ணுறதுங்க அப்படின்ட்டு எல்லாம் சொன்னோம்.
ஆ. ஆ.
அதான் பேசிகிட்டு இருந்தார். அதை தான் நான் கேட்டு வந்தேன் சாமி.
ஆ. சரி சரி.
எல்லாருக்கும் வர்றது தானே.
ம்.
அதனால் வயசான காலத்தில்.
ம். இப்போ நீ எல்லாம் சேமிப்பு நிறைய வச்சுருக்கிறிய, அப்புறம் யாருக்கு கொடுப்ப? ஆ.
நான் உங்களுக்கு தான் கொடுக்குறேன்னாச்சு இப்போ.
ஓ, நீ முன்னாடி போயிருவீங்கறியோ?
நான் உங்களுக்கு இப்போ செலவு கொடுத்துட்ருக்கேனல்ல.
செலவுக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லைப்பா.
ஆ.
அவங்கவுங்க சம்பாதிக்கிறோம், அவங்கவுங்க அளவாக செலவு பண்ணுறோம்.
ம்.
சேமித்து வைக்கிறது பசங்க, நம்ம பசங்களுக்கு தான் கொடுக்குறோம், வேறு யாருக்கு கொடுக்குறோம்?
அப்படி சரி சரி, அப்படி ஒரு நினப்போடு.
ஏதோ தானம் தருவோம், 15 கேட்டு யாராவது வந்தால் கொடுத்துட்டு போக வேண்டியது, அவ்வளோதான் பண்ண முடியும்.
ம். இல்லை, பூராத்தையும் கொடுத்துடலாமே தானம் தர்மமான்னு கேட்டேன்.
அதுவும் பண்ணலான்னு பண்ணணும் தான்.
அதையும் பண்ணாலும் பண்ணுவேன், நீ பண்ணிடுவ.
ஆமாம், பண்ணிடுவேன்.
ஓ.
அந்த நேரத்தில் யாரும் ஒத்து வரலின்னா பண்ணிட வேண்டியதுதான்.
ம். ஓ, உங்கள் அம்மா அப்படித்தான் இருந்தாங்களோ?
எங்கள் அம்மா அப்படி தான் இருந்தாங்க.
எப்படி இருந்தாங்க?
ஒத்து வரலின்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆ.
பசங்க பிள்ளைகளுக்கு கொடுக்காம யாருக்கோ கொடுத்துட்டு போகிறதா, கோயில் குளத்துக்கு எழுதி வச்சுட்டு போவாங்க, அது மாதிரி தான்.
ஓ, உங்கள் அம்மா அப்படித்தான் செஞ்சு போட்டு வந்து போச்சா?
ஆமாம்,
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
தேவையில்லாம பேசாதீங்கப்பா.
ம்.